கொடுக்கறதுக்கு என்ன அடுத்தவனுக்கு இவங்க மாமூல் கொடுத்தவனுக்கு அள்ளி கொடுக்கறதா, பணமே கொடுக்காதவனுக்கு கிள்ளி கொடுக்கறதுக்கு என்ன நீ போட்ட சட்டமா? சட்டத்தை நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள்ட்ட கண்டிப்பாக அந்த தகவலை கொண்டு போவோம். இல்லைன்னா நீதிமன்றத்தில் நாங்கள் இதை வந்து கே எங்களுடைய உரிமையை கேட்டு நீதிமன்றத்தில் நாங்கள் நாடக்கூடிய ஒரு சூழ்நிலையாகும். இதை கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒவ்வொரு ஊர்களையும் பேஜ் பேஜுக்கு ஒரு வர்ணையாளர்களை கொண்டு வர வேண்டும். இதை நாங்கள் தொடர்ச்சியாக சொல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பாருங்க. ஏன்னா என்னடா இப்ப நீங்க வீடியோ போட்டீங்க, தீபாவளி முடிஞ்ச வீடியோ போட்டீங்க நினைச்சிடாதீங்க. என்னங்க சல்லிட்டு இருக்கு நெருக்கோரத்துல இப்படி சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடாது. முன்னக்கூடியே நாங்கள் பதிவிடுறோம். ஒவ்வொரு பேஜுக்கும் ஒவ்வொரு வர்ணையாளர். புதுக்கோட்டை பாஸ்கர், பொன்னமராய் சந்தோஷ், நத்தம் சரவணன், தம்பி மதுரையில பிறந்தவன் தம்பி பொதும்பு நாகராஜ், தம்பி விளாச்சேரி மதுரை விளாச்சேரியில பிறந்தவன் தம்பி விளாச்சேரியில ஒரு வர்ணையாளர், அண்ணே பழையாளு கீழப்பட்டி ஆகச்சிறந்த ஒரு நடுநிலை வர்ணையாளர். அதுபோக அண்ணன் நத்த சரவணையில இருந்து எண்ணி சொல்ல முடியாத எத்தனை வர்ணையாளர் இருக்காங்க. ஏன் இப்போ நம்ம சிவகங்கை மாவட்டத்துல அரை மணி நேரத்துல பத்து கூ கூறாங்க வர்ணையாளர்கள், எண்ணி சொல்ல முடியாத வடத்துல. இன்னைக்கு பூபதியில இருந்து தம்பி சச்சின்ல இருந்து எண்ணி சொல்ல முடியாத தம்பி திருவாரூர் பக்கத்துல அவன் தம்பி அந்த பேர் கூட வாய்க்கு வர மாட்டேங்குது. இப்படி எண்ணி சொல்ல முடியாத வடத்துல எத்தனை பேர் இருக்காங்க. ஜல்லிக்கட்டுல தேர்வு பண்ணுங்க, வர்ணையாளருக்கு தேர்வு பண்ணுங்க. மாடுபிடி வீரனுக்கு ஹெல்த்தை சர்டிஃபிகேட் பண்ற ஹெல்த்தை செக் பண்றீங்க, ஒரு காளைக்கு ஹெல்த்தை செக் பண்றீங்க. ஆஹ் வர்ணையாளர்களை மட்டும் எந்த அடிப்படையில நீங்க ஈஸியா மேல ஏற்றி உட்கார வச்சிருங்க? அவங்களுக்கு தூரத்து பார்வை இருக்கா, கிட்டத்து பார்வை இருக்கா, அவருக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி இது பண்ணுங்க. மேல நிக்கிறாருங்க, கீழே கொம்பு, கீழே விழுந்தா வம்பு. முதல்ல தெரிஞ்சுக்க. உங்களுடைய அசால்ட்டு காரணத்துல ஒரு வர்ணையாளருக்கு வந்து மயக்கப்பட்டு கீழே விழுந்துட்டாருன்னு சொல்றதா, இல்ல அவர் எழுதி கொடுத்த பொடியான பேரை வந்து லென்ஸ் பார்வை கம்மின்னு சொல்ல முடியுதா? அவங்களையும் ஒரு மெடிக்கல் ஹெல்த் செக் பண்ணி இவர் எந்த அடிப்படையில இருக்காரு, கண் லென்ஸ் நல்லா இருக்கா, இவருக்கெல்லாம் நல்லா இருக்கான்னு பரிந்துரை பண்ணுங்க. எல்லாத்தையும் பரிந்துரை பண்ற மாதிரி இவங்களையும் பரிந்துரை பண்ணுங்க. இவங்க யாரு யாரு வந்து மேதாவி கிடையாது. பந்தினா பகரனா, களம்னா தனியா நிக்கணும். இது பந்தி. ஊர்ல உங்களுடைய குரல் பலத்தை பதிவு பண்றதுக்கு மட்டும்தான் இங்க வரீங்க. மாடு பிடிக்க வேலை இல்லை. ஏன்னா கர்ணம் தப்புனா மரண வேலை. அதுலயும் ஒரு சில வர்ணையாளர்கள் சொல்றாங்க, இந்த பேஜே சரியில்லை, அந்த பேஜை வெளியே அனுப்புங்க சார். டேய், ஒவ்வொருத்தன் அந்த பிள்ளை குட்டியை பெத்தவனுக்கு தான் தெரியும், வழி தெரியும். முடிஞ்சா பிடிக்கிறேன், முடியலன்னா மாட்டுக்காரன் வாங்கிட்டு போட்டோம். அதை பிடின்னு சொல்றது என்ன அடக்குமுறை? நீ பிடிக்கணும், இதைத்தான் நீ பிடிக்கணும்னு சொல்றது என்ன அடக்குமுறை? ஒரு வர்ணையாளருக்கு என்ன வேலை? வர்ணிக்க கூடியதுதான் வேலை. பேரை வாசிச்சா அந்த பேரை படிக்கணும், இந்த ஊரையும் பேரையும் சொல்லணும். இந்த பேஜ் பிடிக்கல, இந்த பேஜ்ல இந்த எந்த பிடியாருன்னு பிடிக்கல அப்படின்னு சொல்றது நீங்க குற்றம் சாட்டுறதுக்கு நீங்க யாரு? இல்ல அதுக்கு.